Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து ஃப்ரைடே vlog வந்து பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் தான் காலையில் ரங்கோலியோட நம்ம டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து கோலம் வந்து ஸ்பெஷலாக கேட்குறீங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்காக நான் கொஞ்சம் கோலம் வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து முன்னாடி முன்வாசலில் இருக்கிற கோலம், அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்து பக்கம் சாணம் தெளித்து செம்மண்ணிட்டு அழகாக கோலம்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ ஃப்ரைடே அப்படின்னாலே இந்த மாதிரி ஒரு பசுமையான நினைவுகள் தான் அழகாக நமக்குள்ளே வரும் இல்லையா? ஒரு வெள்ளிக்கிழமை அப்படின்னா என்ன, வாசலில் கோலம் போடுறது, அழகாக மஞ்சள் குங்குமம் இடுறது, பூஜை அறையில் பூஜை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒரு வெள்ளிக்கிழமையோட நினைவுகளாக இருக்கும். பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமைனாலே அதுதான் ஸ்பெஷல். நம்மளை அறியாமலேயே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு ஸ்பெஷலான டேவாகவே நமக்குள்ளே பிரதிபலிக்கும். ஸோ அதுக்கு காரணம் அந்த அந்த நாளுக்குரிய சிறப்பு. இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன். ஏன் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். அழகாக வாசலில் கோலம் போட்டாச்சு. மழை வர மாதிரியே இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு 2-3 நாளாக அப்பப்போ தூறல் போடுது, மழை வருது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, நம்ம தான் கோலம் போட்டாச்சே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோலம் போட்டதுக்கப்புறம் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதுக்கே எனக்கு வந்து 6:30 அந்த மாதிரி ஆகிடுச்சு. 6:30 அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செடி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இது வந்து இந்த அரளிப்பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செவ்வரளி பூ, அந்த செடி வந்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் நிறைய செடிகள் வந்து வீட்டு பக்கத்தில் வச்சுருப்பேன். வீட்டை சுற்றியும் இருக்கும். எல்லா வகையான செடிகளும் எனக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் அப்பப்போ வைக்கிறது என்னுடைய வழக்கம். இந்த செடி வைக்கிறது ஒரு ஹாபியாகவே நான் வச்சுருப்பேன். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த செடி வைக்கிறது, செடிங்களை பராமரிக்கிறது, இந்த மாதிரி விஷயந்தான் நான் வந்து பார்த்துட்ருப்பேன். பொதுவாக இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதனால் ஸோ கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு செடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃப்ரைடே அப்படிங்கிறதால வழக்கம் போல் சாம்பார் அந்த மாதிரி தான். ஸோ அதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க, குழந்தையும் ஸ்கூல் போயிட்டாங்க. இந்த ஃப்ரைடே வந்து கொஞ்சம் சீக்கிரமே எனக்கு வந்து பூஜை ஒர்க் எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. எதனால் அப்படின்னா கொஞ்சம் இயர்லியாக எழுந்துட்டேன். ஸோ எனக்கு அப்போ இருந்தே ஒர்க்கு செஞ்சுட்டு இருந்ததால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லா விக்கிரகங்களுக்கும் இன்றைக்கி ஒரு சேர பாலபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். நிறைய பேர் கேட்குறீங்க எல்லா விக்கிரகம் இப்போது நிறைய விக்கிரகம் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு சேர ஒரே நாளில் அபிஷேகம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பிரசித்தியான நாள் வரும் இல்லையா, அப்போ வந்து தனியாக செய்யுங்க. ஸோ வெள்ளிக்கிழமையில எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி விசிட் வந்து நம்ம செடிங்களை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இது வந்து பாரிஜாத செடி, ரொம்ப குட்டியாக தான் இருக்குது, இப்போ தான் வந்து வளர்ந்துட்டுருக்குது. அதுக்குள்ளவே ஒரு பூ வந்து அந்த மொட்டு வந்து விட்டுருக்குது. ஸோ ஒவ்வொரு செடியும் நான் இந்த தடவை ரொம்ப கேர் பண்ணி கேர் பண்ணி தான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நிறைய தடவை செடி வச்சு வச்சு ஒன்று மழையில் வந்து போயிடும், அப்படி இல்லை நிறைய வெயில் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து கரெக்டாக இருக்குது. ஒவ்வொரு செடியும் வந்து பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம செம்பருத்தி செடி வந்து நிறைய வெட்டி விட்டோம் இல்லையா, அதுவுமே வந்து நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் பூக்களும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து ஆக்சுவலாக பெரிய மரம் போல் இருந்துச்சு இந்த செம்பருத்தி செடி. வெட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ அகைன் வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு. ஸோ பூக்களும் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிடுச்சு இப்போல்லாம். இந்த ஒயிட் ரோஸ், அதுக்கப்புறம் அந்த சந்தன கலர் ரோஜா பூ, அதுக்கப்புறம் நாட்டு ரோஜா சொல்லுவேன், பன்னீர் ரோஜா, ஸோ இதெல்லாம் நிறையவே வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த கருந்துளசி நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பாட்டில் வைக்கிறத விட மண்ணில் வைங்க, கருந்துளசி வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே போல் தான் வச்சு சூப்பராக வருது. அதோட விதைகள் வந்து விழுந்து அகைன் வந்து 2-3 குட்டி செடி வந்து வளர்ந்துட்டுருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இது வந்து பாட்டில் வச்சா வரவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தொட்டியில் வச்சு வளர்த்தா இது அவ்வளோவா வர மாட்டேங்குது. ஆனால் மண்ணில் வந்து சும்மா தன்னால் அந்த விதை விழுந்து கூட ஒரு செடி வந்துட்டே இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி. எனக்கு கருந்துளசி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. அந்த அந்த வேர் பாருங்க, அழகாக குட்டி குட்டி துளசியாக வந்து பக்கத்துலேயே விழுந்து விழுந்து முளைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற ஒர்க்கும் இருக்குது. செடிகள் நிறைய களைகள்லாம் வந்துருச்சு மழைக்கு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் பூக்கள் எவ்வளோ பூத்துருந்துச்சோ எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம ஒரு ஒரு நாளைக்கு 2-3 பூ பூத்துருந்துச்சு. இப்போ வந்து நிறைய மொட்டு விட்டுருக்குது. ஸோ இது வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். இந்த பன்னீர் ரோஜா வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன், வேறு இடத்துல மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பூக்களும் வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே காலையில் இந்த பறவைகளுக்கு வந்து சாப்பாடு கொடுப்போம். சாப்பிட்டுட்டு அழகாக கீச் கீச்சுன்னு சொல்லிட்டு இங்கேயே சுற்றிட்டு இருப்பாங்க. இவங்க சவுண்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அழகாக இருக்கும். கீச் கீச்சுன்னு சொல்லிட்டு கத்திட்டே இருப்பாங்க. வெயில் நேரத்தில் எப்போவுமே வீட்டில் தான், வீட்டு முன்னாடி தான் இருப்பாங்க. ஸோ நமக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளை பார்த்தாலே பயப்படுவாங்க. இப்போல்லாம் வந்து நாங்கள் குழந்தைங்க இருந்தாலுமே கூட அந்த ஷெல்ஃப் மேலே வந்து உட்காந்துப்பாங்க. ஸோ அழகாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. குக்கிங் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணேன்.
ஏன்னா குழந்தைக்கு வந்து ஸ்கூல் டைம் ஆகிடும். அவர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன கூட போயிட்டு வருவார். ஆனால் குழந்தைக்கு ஸ்கூல் டைம் ஆகிடும் அப்படிங்கிறதால இப்போல்லாம் குக்கிங் ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறைக்கே வர மாதிரி இருக்குது. ஸோ வந்ததுக்கப்புறம் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள் ஞாயிற்றுக்கிழமை போல் தான் பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பாத்திரம் நான் வாஷ் பண்ணலை. அடுத்த வாரம் வந்து நான் க்ளீன் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணி ஒரு 4 டேஸ் தான் ஆகுது. ஸோ உடனே நம்ம க்ளீன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பொதுவாக வாரத்தில் ஒரு தடவை நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். வாரம் வாரம் ஒரு ஒரு நாள் அது வந்து ஃபெஸ்டிவல் டேஸாக இருக்கட்டும், இல்லை நார்மலாக வர வியாழக்கிழமையாக இருக்கட்டும், நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஸோ பூவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் பூஜை அறைக்கு, பூஜை படங்களுக்கு, விக்கிரகங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பூ வச்சாச்சு. பொதுவாக நம்ம வந்து பூஜை அறையில் பயன்படுத்துகிற மலர்கள் வந்து நல்ல வாசனையாக இருக்கிற மலர்களாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து எப்போவுமே பூஜை அறையில் நல்ல நறுமணம் இருக்கணும். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னா மல்லிப்பூ கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே உகந்தது. அதுக்கப்புறம் நம்ம அந்த சாமந்தி, ரோஜாப்பூ இதுவுமே வந்து விசேஷமானது தான். ஸோ இதையுமே நம்ம வந்து வச்சுக்கலாம். நிறைய பேர் மயில் அறகு வந்து கேட்குறீங்க. எனக்கு என்னோட அம்மா வீட்டிலேருந்தே இந்த மயில் அறகு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வாங்க. பொதுவாக நம்ம பக்கத்தில் வந்து இந்த மயில் அறகுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கும். எல்லாருடைய பூஜை அறையிலுமே வந்து பெரும்பாலும் மயில் அறகு வச்சு வேல் வச்சு வழிபாடு செய்வாங்க. அப்படி வேல் இல்லை அப்படின்னா கூட முருகனுடைய ஃபோட்டோ உருவப்படத்திற்கு பக்கத்தில் இந்த மயில் அறகு வந்து கட்டாயம் இருக்கும். ஸோ இது வந்து எப்போவுமே என்னோடய பூஜை அறையில் இருக்கிற ஒரு விஷயந்தான். என்னோடய மாமியார் வீட்லேயுமே இது இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து வழிபாடு செய்கிறது தமிழர்களாக நமக்கு வந்து இந்த வேலும் மயிலும் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தெரியும் இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் பெரும்பாலும் வேல் மயில் இருக்க தான் செய்யும். தினந்தோறும் நாம் தீபம் ஏற்றி தூப ஆராதனை காட்டுறோம்ல, தீப தூப ஆராதனை காட்டும்போது மயிலுக்கும் இந்த மயிலறகுக்கும் சேர்த்து தான் நாம் வழிபாடு செய்யணும். இதனால் வந்து முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த வேலும் மயிலும் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடம் அப்படிங்கிறது சாக்ஷாத் முருகனே அந்த இடத்துல குடியிருக்கிற மாதிரி அந்த வீட்டில் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. அதாவது தீய எண்ணங்களோட வரவங்க யாராக இருந்தாலும் அந்த வீட்டில் அவங்களுடைய தீய எண்ணங்கள் பலிக்காது. அதே போல் இந்த செய்வினை, பில்லி, ஏவல் இது எதுவுமே அந்த வீட்டில் பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வேல் எந்த வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் யார் என்ன கெடுதல் நினச்சாலும் அதை அண்டாது. ஏன்னா முருகன் தன்னுடைய பக்தர்களை கண் இமை போல காப்பாற்றுறவர். ஸோ அதனால் அவ்வளோ வந்து மகத்துவம் வாய்ந்தது இந்த வேலும் மயிலும் நாம் வழிபாடு செய்யறது. பூஜையோட இடையிலேயே குழந்தை வந்து அழுதுட்டு வந்துட்டான்.
ஏன்னா வந்து அவருக்கு கொஞ்ச நேரம் கூட அவர் வந்து தனியாக இருக்க மாட்டார். நான் இல்லை அப்படின்னா உடனே அழ ஆரம்பிச்சிருவார். டிவி பார்த்துட்டு இருந்தான். சரி, அவன் அண்ணனும் வந்து ஸ்கூல் போயிட்டான்னா தனியாக இருக்கிற மாதிரி இருப்பான் குழந்த. அதனால் தூக்கி வச்சுட்டே வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் சமத்து குட்டி தான் இருந்தாலும் வந்து திடீர்னு விளக்கு இழுத்துருவான், அந்த மாதிரி வேலைலாம் செய்வான். அதனால் இவனை பூஜை அறையில் வந்து அதிகமாக நான் வச்சுட்ருக்கிறதில்ல. பெரியவன் வந்து அப்படி கிடையாது. நான் பூஜை பண்ணும்போது அழகாக உட்காந்து பார்ப்பான், எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் இவன் சின்ன குழந்தைல்ல, ஸோ அவனுக்கு தெரியாது. ஏதாவது கொஞ்சம் மினுமினுப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா பிடிச்சி இழுத்துருவான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும் இவனை. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து நம்ம பூஜை அறையை வந்து பராமரிக்கிறது பெரிய விஷயம். அதுலேயும் நம்ம இந்த பூஜை வழிபாடு செய்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு டாஸ்க் மாதிரி தான். ஆனால் அதையும் மீறி நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து ஒரு நாள் வீட்டில் விளக்கேற்றலை அப்படின்னாலும் கூட எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது பழகி போன ஒன்று. அதுலேயும் இந்த ஃப்ரைடே அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது சான்ஸே இல்லை. வீட்டில் விளக்கேற்றாம பூஜை பண்ணாமல் என்னால் இருக்க முடியாது. நமக்கு ஒரு விஷயம் பழகிடுது அப்படின்னா அதை நம்மளால் மாற்றிக்க முடியாது. அது எவ்வளோ கடுமையான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. அதனால் எனக்கு அந்த பழக்கம் அதே போல் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். என்னோடய மாமியார் வீட்லேயும் அப்படி தான். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நான் மேரேஜ் ஆகி வந்ததுலேருந்தே பார்க்குறேன், இந்த மாதிரி பூஜை வழிபாடெல்லாம் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இதுவோடு இருப்பாங்க. என்னோடய மாமனார்லாம் தெய்வ பக்தி அதிகம் அவருக்கு. அதுலேயும் சிவபெருமான்னா ரொம்ப விருப்பமான தெய்வம் அவருக்கு. சிவபெருமானை தான் முழு முதற் கடவுளாக அவர் வழிபாடு செய்வார். முதல்ல அந்த நமசிவாய மந்திரத்தை சொல்லி தான் மற்ற தெய்வங்களை அழைப்பார். அவ்வளோ பிரியம் அவருக்கு. ஸோ அவர் மூலயமா தான் எனக்கு இந்த வழிபாடு வந்து எனக்கு அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சது. நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த தெய்வ வழிபாட்டில் உங்களுக்கு எப்படி ஈடுபாடு இருக்குது? அது நம்ம வந்து நம்ம வீட்டில் பெரியவங்க வந்து எப்படி செய்கிறாங்களோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நாம் என்ன செய்கிறோமோ, நம்ம எந்த விஷயத்தில் நாம் வந்து அதிகமாக கவனம் செலுத்துகிறோமோ அதே தான் நம்ம குழந்தைங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்ல விஷயங்களை செய்யலாம். அதில் முதன்மையானது தெய்வ வழிபாடு. நம்ம தெய்வ வழிபாடு மனசார செய்கிறோம், மனசில் எந்த ஒரு கள்ள கபடம் இல்லாத உண்மையான பக்தியோட வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து நேர்மையான வழியில தான் போகிறோம் அப்படின்னு அர்த்தம். நமக்குள்ள எந்த தீய எண்ணத்தையும் கடவுள் வந்து விட்டு வைக்க மாட்டார். நம்ம வழிபாடு, அதாவது ஆன்மீகத்துடைய முதல் அடியே வந்து நம்ம மனசுல இருக்கிற தவறான எண்ணங்களை அழிக்கிறது தான். அதை அழிச்சிருவார் கடவுள்.
எந்த ஒரு ஆசை, பேராசை, கோபம், தாபம், பொறாமை, அடுத்தவங்க விஷயத்தில் நம்ம வந்து ஆசைப்படுறது எதையுமே வந்து நம்ம மனசில் விட்டு வைக்க மாட்டார். ஸோ உண்மையான அழகான வாழ்க்கையை வாழ வைக்கிறது தான் ஆன்மீகத்துடைய முதல் தத்துவம். ஸோ அதனால் கடவுள் இறை வழிபாட்டை செய்கிறோம் அப்படின்னாலே நம்ம மனசு தூய்மையாயிடும். தூய்மையாகிறதுக்காக தான் இறை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ எனக்கு எப்பவுமே இதுதான் நான் குழந்தைங்களுக்கும் அதிகமாக நான் சொல்லி கொடுப்பேன். முருகப்பெருமானுக்கு மாலை போடுறது வந்து கேட்டிருக்கீங்க, உங்களுடைய விருப்பம்தான் அது. நீங்கள் இந்த வருடந்தோறும் எந்த மாதத்துலையும் முருகப்பெருமானை நினச்சி மாலையிட்டு 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் இதில் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் கடைசியில் நீங்கள் மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து தைப்பூசம் முடிகிற, அதாவது நீங்கள் அந்த 48வது நாள் முடிகிறது வந்து தைப்பூசமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப விசேஷம். அந்த நாட்களாக பார்த்து மாலை போடுங்க. அந்த 48 நாளும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதை கேட்குறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீடு வந்து கட்டணும், நிலம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் இப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 48 நாள் முருகப்பெருமானுக்கு மாலையிட்டு அசைவத்தை தவிர்த்து 48 நாளும் சுத்தபத்தமாக முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டின விஷயம் கிடைக்கும். இது வந்து தைப்பூசம் அன்னைக்கு முடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மற்ற நாட்கள்லையும் கூட நீங்கள் இதை செய்யலாம். ஏதாவது 48 நாள் உங்களுக்கு விருப்பமான நாட்கள். ஸோ நான் விசேஷமான நாட்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ அபிஷேகம் முடிஞ்சு எல்லா தெய்வங்களுக்கும் வஸ்திரம் வந்து சாத்தியிருக்கேன். நிறைய வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் இந்த வஸ்திரம் எப்படி சாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், நம்ம செய்ய செய்ய பழகிடும். ஸோ பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சு. பொதுவாக நான் பூஜை பண்ணும்போது சரியாக நான் வீடியோ போஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து அந்த பூஜையின் போது நம்ம மனசு அப்படிங்கிறது ஒரு நிலையோடு இருக்கணும். அதனால் நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வீடியோ மோஸ்ட்லி அப்படி தான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். யாராவது ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னா அப்போ மட்டும் அவங்க அவங்க வீடியோ எடுக்கிற மாதிரி இருப்பாங்க. சரி, நான் மட்டும் எடுக்கும்போது அந்த ஏன்னா பூஜை பண்ணும்போது வீடியோ கேட்குறீங்க, எனக்கு வந்து அந்த பூஜையின் போது வீடியோ எடுக்க முடியறதில்ல. ஸோ ஆஃப்டர் பூஜைக்கு அப்புறம் தான் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே விலாக் இது தான். ரொம்ப நிம்மதியாக ஹாப்பியாக வந்து ஃப்ரைடே போச்சு. இந்த சனிக்கிழமை வந்து மகா பிரதோஷம். இந்த சனிக்கிழமை ஸோ ரொம்ப பிரசித்தியான பிரதோஷம், ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷம். எல்லாரும் சிவாலயம் போயிட்டு சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் எல்லா செல்வ நலன்களையும் கடவுள் நிச்சயம் அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். Thank you so much. Next விலாகில் பார்க்கலாம். பாய்.